ஹலோ கைஸ், நான் உங்கள் கோவை மைந்தன் டூடேவில். இன்னைக்கு நம்ம பாலமலையோட கண்டினியூட்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு வனத்துறையில் என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. நம்ம போயிட்டு இருக்கும்போதே ரொம்ப குறுகலான பாதைங்க. இந்த பாதையே பார்த்தீங்கன்னா பெரிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். என்ன ரீசன்னா ரெண்டு கார் வந்தாலுமே கொஞ்சம் ஸ்லோ பண்ணி எடுத்து ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே என்னென்ன விலங்குகளை நாங்கள் பார்த்தோங்கிறதையும் நான் ஷேர் பண்ண போகிறேன். அங்கே ஒரு வயசான அம்மா நடந்து போயிட்டு இருந்தாங்கங்க கோயிலுக்கு. யானைகள் கிராஸ் ஆகிற ஏரியாவையும் நாங்கள் பார்த்தோம். கொஞ்சம் தூரத்தில் நாங்கள் பார்த்த காட்சி தான் இது. ஒரு பெரிய பைசனுங்க, கிட்டத்தட்ட 1.5 டன் வெயிட் இருக்கிற ஒரு பைசனை நாங்கள் பார்த்தோம், நேர்லேயே பார்த்தோம். பட் நாங்கள் சேஃப்டியாக தான் பார்த்தோம். கீழே வந்து கொஞ்சம் இறங்கி நின்றுட்டு இருந்தனால கிட்ட நின்று பார்த்த மாதிரி ஒரு இது கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நிறைய மான்களை பார்த்தோங்க. மான்கள், காட்டு முயல்களை பார்த்தோம். ஸோ போய்கிட்டே இருந்தோம். போகிற வழியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமான ஒரு ஏரியாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் ரோடு எந்த மாதிரி இருக்குன்னு. ரொம்ப குறுகலாக இருக்கும். பெரிய வெஹிக்கிள்ஸ் வரவே வர முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். இந்த வனத்தில் வந்து சிறுத்தைகள் இருக்குன்னு நிறையா கேள்விப்பட்டிருக்கேங்க. அதே மாதிரி அந்த கீழே போர்ட்லேயும் போட்டிருப்பாங்க, சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யானைகளும் அதிகமாக இருக்குங்க இந்த இடத்துலலாம். யானைகள் சாதாரணமாகவே வரக்கூடிய இடம் தான் இந்த இடமே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போது வர வழி ஒரு சின்ன ஒரு டேர்னிங்கில் திரும்பும்போது கீழே விழுகிற லெவலுக்கு நாங்கள் போயிட்டோம். மற்ற விலங்குகளை எடுக்கும்போது எங்களால் கேப்சர் பண்ண முடியலைங்க. சரி, அதை விட நம்ம கண்டினியூ பண்ணலாம் சொல்லிட்டு நாங்கள் போய்கிட்டே இருந்தோம். போகும்போது தான் நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸ் ரெண்டு வழி பிரிஞ்சுது. கோயிலுக்கு போகிற வழியும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த கோயிலுக்கு வரவங்க யாருமே இந்த பாதையில் வரும்போது இடையில எங்கேயும் வண்டியை நிறுத்தாதீங்க. இது பெரிய அட்வைஸுங்க. வனவிலங்குகள் நடமாட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது இந்த கோயிலோட வரலாறையும் இந்த கோயில் எப்படி இருக்குங்கிறதையும் காட்ட போகிறேன். ஸோ அதை வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ காய்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க, கீப் சப்போர்ட்டிங் மீ. இதோட தொடக்கத்தை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாங்க, இந்த கோயிலோட வரலாறை. So bye guys.